நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நம்ம நிறைய பேர்த்துக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. என்னன்னா, எனக்கு இறைவனோட அருள் இருக்கிறது, எனக்கு இறைவனை பற்றி நன்கு தெரியும், நான் நிறைய படித்து விட்டேன், நிறைய அறிந்து வைத்திருக்கின்றேன், என்னை விட நிறைய அறிந்தவர்கள் இந்த உலகத்திலே கிடையாது, அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நான் தான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை வைத்து கொண்டிருப்பார்கள் அல்லவா? அந்த மாதிரி எண்ணம் வைத்திருக்கிற எல்லாத்துக்கும் இது பொருந்தும். ஒரு காலகட்டம் வரும். என்னன்னா, ஒரு நம்மளோட வாழ்க்கையோட இறுதி பகுதிக்கு நம்ம போவோம். அவ்வளோதான், இனிமேல் நம்ம இந்த கூட்டத்தை தொடர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போய் நிற்கிறப்ப ஒரு எண்ணம் வரும் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே. என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டது கொஞ்சம் கூட இல்லையாட்டிருக்கே அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. எல்லாத்தையும் அறிந்து வைத்திருந்த உன்னால் இந்த கூட்டிலே இந்த உயிரை தங்க வைக்கக்கூடிய சூட்சமத்தை அறிய முடியவில்லை அல்லவா? அப்ப நம்ம இப்போ என்ன படிச்சு என்ன தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஆக போகுது? இன்னொன்று, இறைவனின் கருணையை உணர்ந்து கொண்டவன் நான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க. இறைவனின் பூரணமான அருளை பெற்றவர் நான் அப்படின்ட்டு. இறைவனுடைய பூரணமான அருளை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்வதை காட்டிலும் இறைவனுடைய கடைக்கண் பார்வையில் ஒரு துளியை பெற்றவர்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல பொருள் கொள்ள வேண்டும். ஏன்னா கருணை வடிவமான இறைவன் எல்லா குழந்தைகளையும் ஒரே போல் தான் பார்க்க போறாங்க. நமக்காக அவருடைய சின்ன சுண்டு விரலை கூட நகர்த்த மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம சொல்றதை தவறாலாம் எடுத்துக்க வேண்டாம். இந்த இடத்துல எல்லாத்துக்குமான சக்தி அவரவருக்குள்ளே தான் இருக்கிறது. இப்ப இறைவன் பேராற்றல் உடையவர், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது என்ன, இந்த பூமி தெரியும், ஒரு 9 கிரகங்கள் தெரியும், அதை தாண்டி போனால் அண்டம் பேரண்டம் பிரபஞ்சம் இப்படின்ட்டு இன்னும் பல கோடி ஒளியா, என்ன சொல்றது, நிறைய ஒளியாண்டுகள் தாண்டியும் இன்னும் புது புது கிரகங்களா புது புது சூரிய குடும்பம் இப்படியே கண்டுபிடிச்சிட்டே போயிட்டு இருக்காங்க. அறிவியலால் கூட இன்னும் பிரபஞ்சத்தினுடைய ஒரு எல்லையை அறிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையிலே ஏதோ ஒரு இடத்தில் இருக்கின்ற நாம் எல்லாம் அறிந்து கொண்டோம் என்று நினைப்பது எவ்வளவு வேடிக்கையான விஷயம் அப்படிங்கிறத முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் இந்த இடத்துல. அப்ப இறைவனுடைய மகிமையை நாம் இன்னது என்று வரையறுக்க முடியாது. அவருடைய அன்பு அப்படிங்கிறது இப்படிப்பட்டதுதான் அப்படின்ட்டு வரையறுக்க முடியாது. ஏனால் நாம் அறிந்தவை இவை, அறியாதவை எவ்வளவோ இருக்கலாம். அவருடைய அந்த கருணை அப்படிங்கிறது எவ்வளவோ இருக்கலாம். பேராற்றல் அப்படிங்கிறது எவ்வளோ, யார் அறிந்தார்? இறைவனை முழுமையாக யார் அறிந்தார்? யார் உணர்ந்தார்? யார் அதை அப்படியே எடுத்துக்கூற உணர்ந்தவர் எல்லாம் அமைதியாகிவிட்டார்.
உணர்ந்தவர் எல்லாம் அமைதியை, ஓரளவுக்கு உணர்ந்தவர்கள் கூட அதற்கு மேல் பேசுவதில்லை, அப்படியே விட்டுட்டு அது அந்த சந்தோஷம் தான் அவங்களுக்கு பெரிது அப்படின்ட்டு அப்படியே போயிடுவாங்க. வந்து இறைவன் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் சொல்வதற்கெல்லாம் அவர்களுக்கு நேரம் இல்லை. யாராவது அணுகி ஐயா இந்த மாதிரி இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் அதிகபட்சம் ஒரு வார்த்தை அப்படி பேசியதாக தான் நாமும் நிறைய நம்ம குருமார்கள் மூலமா கேள்விப்படுறோம். ஒரு வார்த்தை பேசுவார்கள், அதற்கு மேல கிடையாது. அதே பல பல கோடி அர்த்தங்களை கொடுக்கும் அப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்கும். அது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அந்த ஒரு வார்த்தை நம்மளுக்கு விளக்கத்தை கொடுத்து விட்டு போய்விடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்ம அறிந்து கொண்டோம், உணர்ந்து கொண்டோம் அல்லது தெரிந்து கொண்டோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. சொல்லப்போனா இறைவனை பற்றி அறிந்து கொண்டோம் என்பதெல்லாம் ரொம்ப குறைவு. உலகத்தை பத்தி, இந்த பிரபஞ்சத்தை பத்தி எல்லாமே ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, கட்டுறதும் கைமண் அளவு. அப்படி சொல்லும் போது அந்த கைமண் அளவு கூட இல்லை நம்ம கற்றுக்கொண்டது. இன்னும் சொல்லப்போனா நிறைய பேர் அந்த தியானத்தில் அமரும் போது அல்லது வழிபாட்டிற்கு செல்லும் போதெல்லாம் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியவில்லை, உணர்ந்து கொள்ள முடியவில்லைன்னு தவிப்பவர்களை பார்க்க முடிகிறது. அடியேன் உட்பட நிறைய காலகட்டங்கள்ல இறை ஆற்றலை பற்றி உணர்ந்து கொள்ளவே முடியவில்லை அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் கொண்டு பித்து பிடித்தது மாதிரி தெரிந்தது உண்டு. அப்ப இப்ப தெளிவடைஞ்சிட்டீங்களா அப்படின்னா, ஏற்கனவே நான் இந்த தலைப்போட ஆரம்பத்துல அதாவது நம்ம அறிந்து கொண்டது அப்படிங்கிறது ரொம்ப சின்னதான விஷயம்தான். அதனால ரொம்ப முழுமையான தெளிவு அறிந்து கொண்டோம் அப்படிங்கிறதெல்லாம் அடியனுக்கும் சுத்தமாக பொருந்தாது, சுத்தமாகவே பொருந்தாது. ஆனா ஒரு விஷயத்தை தெளிவா உணர்ந்து கொண்டோம். என்ன அப்படின்னா, மனசுக்குள்ள வெவ்வேறான சிந்தனைகளை வைத்துக்கொண்டு, மனதிலே எண்ணங்களின் தொகுப்பை வெவ்வேறு சிந்தனைகளில் வைத்துக்கொண்டு நம்ம என்னதான் வழிபாடு செய்தாலும் என்னதான் தியானம் செய்தாலும் அதுல ஒரு துளிய கூட நம்மால உணர்ந்துக்க முடியாது அப்படிங்கிறதான் அடியேன் உணர்ந்து கொண்டது. அடியேன் தானாக உணர்ந்து கொண்டேனா? கிடையாது. குரு மூலமாக நிறைய ஞானியர்களின் கூற்றுகளை வைத்து அதையெல்லாம் நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது மனம் தெளிவில்லாது, மனம் தெளிவு தெளிவுனா நம்ம என்ன நினைச்சோம், இதுவரையிலும் என்ன நினைச்சிருப்போம் ஒவ்வொருத்தர் அப்படின்னு நான் எல்லாத்துக்கும் சொல்ல, எல்லாரும் ஞானம் பெற்றவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த இடத்துல மனத்தெளிவு அப்படின்னா என்னன்னா, நம்ம ரொம்ப ஒரு தெளிவான பாதை, நம்ம இறைவனை சரணடைய போகின்றோம் அப்படிங்கிற அந்த பாதை, அதுவும் ரொம்ப ஒரு இலக்கோடு கூடியிருப்பதாக அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா எதுவுமே இல்லாமல் எந்த எண்ணமுமே இல்லாமல் இருக்கணும்ப்பா இறைவனை உணர்வதற்கு அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரி பலவிதமான கண்ணோட்டங்கள் அதுக்குள் இருந்திருக்கும் இறைவனை உணர்தல் பற்றி. ஆனா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இதுல சில குணங்கள் நம்மிடம் இல்லாமல் இருந்து அந்த தெளிவு கிடைத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் இறைவனை உணர்ந்து கொள்ளுதலில். என்ன குணம்? முதல்ல இந்த புறப்பொருட்கள் இருக்குல்ல, எல்லாமே எனக்கு சொந்தம், அதுதான் பெருசு அப்படின்னு நம்ம வாழ்றோம்னு வச்சுங்க, இறைவனை உணரவே முடியாது. உண்மையா சொல்றேன், இது உணர்ந்த வகையிலே சொல்றோம். நம்ம கையில வச்சிருக்க பொருட்கள், காலில் மாட்டியிருக்க பொருட்கள், இதெல்லாம் தான் உயர்வா தெரியுது.
இதெல்லாம் தான் உயர்வா தெரியுது. ஒரு ஆலயத்துக்கு போறோம், இது நம்ம ஏற்கனவே இன்னொரு பதிவுல சொல்லியிருந்த மாதிரி தான். ஒரு ஆலயத்திற்கு போறோம், வெளியே நம்முடைய காலனியை கழட்டிட்டு கோயிலுக்குள்ள போனா அந்த காலனி மேல மட்டும்தான் நம்ம ஞாபகம் இருக்கே தவிர இறைவனின் மீது அந்த ஈடுபாடே இல்லை. தீபாராதனை காமிக்கிறாங்க, அப்ப அந்த தீபாராதனை அந்த வெளிச்சத்துல இறைவனை காண்கின்ற சந்தோஷம் அப்படிங்கிறது எத்தனை பேத்துக்கு உண்மையாலுமே கிடைக்குது? ரொம்ப முக்கியம் அதுதான். காட்டுகின்ற அந்த நேரம் முழுவதும், ஆலயத்துக்குள் இருக்கின்ற அந்த நேரம் முழுவதும் நீங்கள் நீங்களாக இருக்கிறீர்களா, அந்த விழிப்புணர்வுடன் இருக்கிறீர்களா அப்படின்னா அது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய பெரிய கேள்வி. உண்மையாலுமே அப்படித்தான் இருக்கமா அப்படிங்கிறது. ஏன் பாதி நேரத்துக்கு மேல வெளியே இருக்க காலனி மேலதான் ஞாபகம் இருக்கும். ஒருவேளை வெளியே ஏதாச்சும் பொருளை விட்டுட்டு வந்திருந்தோம்னா அது இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற அந்த இதுலயே இருக்கும். தியானிக்க போறோம், இருக்கிற எல்லா பொருட்களும் இடைஞ்சலா இருக்கும். இப்ப கைபேசி, அதே போல நீங்க வச்சிருக்க பணம், வச்சிருக்க மணிப்பரிசு, இந்த மாதிரி இருக்க எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தடை தான் சொல்லப்போனா. அப்ப தியானத்தில் அமர்வது அப்படிங்கிறதே சிறந்த கலை. எதுவுமே இல்லாம, எதையும் நான் இப்ப எடுத்துட்டு வரல, எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படிங்கிற அந்த நினைவுல நீங்க உட்காந்தாலும் எங்க போயிருந்தா வீட்டுல அதை வச்சோமா இதை வச்சோமா, லைட்டை ஆஃப் பண்ணோமா, சிலிண்டர் ஆஃப் பண்ணோமா, இந்த மாதிரியே தான் எண்ணங்கள் போயிட்டே இருக்கும். இது அனுபவங்கள் தான், இல்லைன்னா சொல்ல. அப்ப இதையெல்லாம் சமாளித்து மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு இடத்துல கொண்டு வந்து இந்த எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு இடத்துக்கு வந்து என்னோட விருப்பம் என்னன்னா அந்த இறைவனுடைய பாதத்தை மட்டும் நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரை உணர்ந்து கொள்ளுதல் மட்டுமே என்னுடைய அவசியம் என்று யார் ஒருவர் அனைத்து எண்ணங்களையும் விட்டுவிட்டு இதை மட்டும் மனதில் குடிக்கொண்டு நிறுத்துகிறாரோ, இந்த எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் அதை மட்டும் மனதில் கொண்டு நிறுத்துகிறாரோ, அவருக்கு அந்த தியானம் கொஞ்சம் கொஞ்சமாக சித்தியாகுமோ அப்படிங்கிறது தான் அடியனுடைய கருத்து. இதுல தவறு இருக்கலாம், சரியா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அவர் அவர் அனுபவத்தில் பொருத்தி பார்த்துக் கொள்ளுங்கள். அப்ப இறைவன் மீது முழுவதுமான நாட்டம், அந்த பாசம், அந்த அன்பு அப்படிங்கிறது இல்லாம நம்ம செய்கின்ற பூஜையாகட்டும், நாம் செய்கின்ற தியானமாகட்டும் எதுவுமே பெரிதாக பலித்தமாகாதோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கும் கண்டிப்பா. ஆம், ஆகாது. உண்மையான ஈடுபாடு, உண்மையான அன்பு, இந்த மாதிரி புறப்பொருட்கள் மீது பற்று இல்லாமல், அவசர கதியாக இல்லாமல், இன்னைக்கு நான் காலையில உட்காந்தேன்னா எனக்கு மத்தியானத்துக்குள்ள கடவுள் காட்சி தரணும். இன்னைக்கு நான் காலையில தியானம் பண்ண ஆரம்பிச்சேன்னா சாயந்தரத்துக்குள்ள பார்த்தோம்னா நான் யோகத்துக்கு போயிடணும், தவத்துக்கு போயிடணும், அதுக்கப்புறம் அவர் காட்சி தந்துடணும், நான் கேட்குற வரத்தெல்லாம் தந்துடணும் அப்படிங்கிற அந்த அவசர கதியாக இல்லாமல் நாம் செயல்படுகின்றோம் அப்படிங்கும் போது, கண்டிப்பா ஒரு நிலைப்பாட்டோடு நாம் செயல்படுகின்றோம் அப்படிங்கும் போது இந்த ஆற்றலை, பிரபஞ்சத்தில் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற ஆற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தான் விடத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்துக்கிட்டா வாழ்க்கை சொர்க்கமாகும். வாழ்க்கை சொர்க்கமாகும். அது என்ன ஒரே ஒரு விஷயம்? எதுவும் நிலையில்லை என்ற உண்மையை நாம் அறிந்து கொண்டால் வாழ்க்கை சொர்க்கமாகும்.
பூமிக்கு வந்தது ஒரு யாத்திரை, அவ்வளவுதான். எளிமையா சொல்ல போனா இங்கு வந்து ஒரு யாத்திரை போல வந்திருக்கின்றோம், கண்டிப்பா திரும்ப வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வரும்போதும் போகும்போதும் எதையும் நம்முடன் எடுத்துக்கொள்வது இல்லை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏது உலக வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது உண்டாகக்கூடிய பொருட்களை எதுவும் நாம் கையில் எடுத்துக்கொள்வது இல்லை. மாறாக நாம் செய்ததின் கர்மத்தை நாம் உடன் எடுத்து செல்கின்றோம், எடுத்து வருகின்றோம். இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னார் இத்தனை நாள் வாழ வேண்டும் என்ற காலநியதி தத்துவத்தின் அடிப்படையிலே இங்கு வந்தோம். நமக்கு கொடுக்கப்பட்ட செயல்களை செய்கின்றோம். நாம் வந்ததின் காரணம் முடிந்துவிட்டால் வந்த வழியை பார்த்து திரும்புகின்றோம். இது வாழ்க்கையோட யதார்த்தம். என்னடா இப்படி சொல்றோமே அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காதங்க. இது வாழ்க்கையோட யதார்த்தம். நீங்கள் இல்லை என்று சொன்னாலும் ஆம் என்று சொன்னாலும் இது நடக்கப் போவது நடப்பதுதான். இதிலே மாற்று கருத்து கொள்வோர் யாரும் இருக்க முடியாது. இந்த விஷயத்தை தெளிவாக மனதிலே எப்பொழுதும் இருத்தி கொண்டால் வந்தவர் மீண்டும் திரும்பிதான் ஆக வேண்டும் என்ற அந்த கருத்தானது நமது மனதில் நிலை பெற்றுவிட்டால் நமக்கு இந்த ஆடம்பரம், பிற பொருட்களின் மீது மோகம், ஆணவம், இந்த மாயை, இதிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும் என்ற எண்ணம் படிப்படியாக வர ஆரம்பித்துவிடும். அப்படி அதை நம்பவில்லை என்றால் நம்பித்தானே ஆக வேண்டும், வந்தவர் சென்றுதானே ஆக வேண்டும். அப்படி நம்பவில்லை என்றால் நம்புவதற்கான சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தி தருகின்றார். ஆனால் அதற்குள் காலம் முடிந்துவிடும். எதற்கான காலம் முடிந்து விடுகிறது? நாம் சொன்னோம் அல்லவையா, நம்மை ஆட்கொண்டிருக்கின்ற அந்த மாயையிலிருந்து வெளிவர முடியாமலே போய்விடுகிறது. வாழ்கின்ற காலம் பல்வேறு நோக்கங்களுக்காக இருக்கலாம். இந்த உலக வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் அதற்கு பல நோக்கங்களை நாம் கற்பித்துக் கொள்ளலாம். ஆனால் உண்மையான ஒரு விஷயம், இவ்வளவு பெரிய வாழ்க்கையை இறைவன் கொடுத்திருக்கின்றார், எல்லா பொருட்களிலும் அவர் அப்பொருளாகவே இருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்க வேண்டும். அதை உணர்ந்துக்கிறோமா அப்படிங்கிறது தானே இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருமே இன்றைய இருக்கின்ற குருமார்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஐயா திருமூலர்லேருந்து எல்லா ஆசிரியர்களும் எல்லா குருமார்களும் எடுத்து உபதேசித்தது இது ஒன்றைத்தான். எல்லா உயிர்களிலும் அவ்வுயிராக இறைவன் இருக்கின்றார், அவ்வுயிருடன் பொருந்தி இருக்கின்றார்னு நிறைய எடுத்து சொல்லியாச்சு. இந்த உண்மையை நம்ம கேட்கும் போது ஆம் அப்படின்னு தோணுது. ஆனால் அதை உணர்ந்துக்கிறோமா அப்படின்னா அதுதான் அந்த இடத்துல இல்லாமல் போயிடுது. இது ஏன் அடியேன் குறிப்பிடுகின்றேன் அப்படின்னா தவறாக நினச்சிக்க வேண்டாம். இப்போ சிவ சின்னங்களை அணிவது ரொம்ப சிறப்பான விஷயம், உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நெத்தியில அப்படியே நெத்தி நிறைய திருநீர் பூசும் போதும், இந்த கழுத்துல கண்டிகை அணியும் போதும் இருக்கின்ற அந்த ஒரு உணர்வு அப்படிங்கிறது சொல்லில் அடங்காதது. அதை அணிந்தால்தான் சிவபக்தரா, அதை அணிந்தால்தான் நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறோம் என்று தெரியுமா அப்படின்னு அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு போனால் சொல்கின்ற ஒரே விடயம் இல்லைதான். அது இல்லாமலும் ஆன்மீகத்தில் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலே ஒருவரை பிடித்து கொண்டு நான் ஏற முற்படுகின்றேன் அப்படிங்கும் போது இது எல்லாம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன் அடியேன் இதை இங்கே குறிப்பிட வந்தேன்னா, இந்த மாயையிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், ரெண்டு இடத்துல நிற்பாங்க. இந்த ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு ஏக்கம் ஒரு பக்கம் இருக்கும். அதே போல இந்த உலகியல் வாழ்க்கையை விட முடியாத ஒரு தவிப்பும் அங்க இருக்கும். இந்த மாதிரி நிறைய மனிதர்கள் உண்டு. அதை எந்த இடத்துல பார்க்கலான்னா, அடியேன் யாரிடமாவது இந்த ருத்ராட்சத்தை பற்றி பேசுகின்றோம், கண்டிகையை பற்றி பேசுகின்றோம், சிவச்சின்னங்களை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கும் போது, ஐயா நான் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமாங்கிற கேள்வி வரும். கண்டிப்பாக அணிந்து கொள்ளலாம், அது இறைவனுடைய அனுகிரகம் இருப்பவர்கள் கண்டிப்பாக அணிந்து கொள்ளலாம், அதில் எந்த தவறுமே இல்லை என்று சொல்லி முடித்த அடுத்த வினாடி என்னவாக கேள்வி வர வேண்டும் என்றால், உண்மையாக அந்த தாகம் இருப்பவர்கள் என்ன கேள்வியை கேட்பார்கள் என்றால், அதை அணிந்தால் நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை கூறுங்களேன் அப்படின்னு கேட்டா அது ஒரு அர்த்தம். அப்ப ஒரு குருமார் என்னென்ன கடைபிடிக்க வேண்டுமோ எல்லாத்தையுமே எடுத்து சொல்வார். அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது குருவோட வழிகாட்டுதல் முறையாக கிடைக்கும். அடியேன் கூறுவது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மாறாக அங்கு என்ன கேள்வி வருகிறது என்றால், ருத்ராட்சம் அணிந்தால் இவ்வுணவை எடுக்கலாமா வேண்டாமா, எடுப்பது சரியா தவறா, இந்த கேள்வி கேட்காத நபர்களே இல்லை. இவர்களுக்கு இறைவனை உணர வேண்டும் என்ற ஆசையும் இருக்கிறது. ஆனால் அந்த ஒரு பெரிய மாயை அல்லது அந்த ஒரு சிற்றின்பத்தை நுகர வேண்டும் என்ற இன்பத்தின் காரணமாக இவ்வுணவுகளையெல்லாம் எடுக்க வேண்டுமா என்ற கேள்வியும் அதனுடனே வந்து விடுகிறது. அடியேன் அதற்குத்தான் எப்பொழுதுமே கூறுவது, உங்கள் மனம் என்ன சொல்கிறதோ அதை கேளுங்கள். ஏன்னா இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுக்கு நன்றாக தெரியும், எல்லா உயிர்களிலும் உயிருடன் ஒன்றி உயிராகவே இருக்கிறார் இறைவன். சிவபெருமான் அப்படித்தான் இருக்கிறார்.
இப்ப இந்த இடத்துல ஏதாவது உயிரற்ற பொருட்கள் இருக்கிறது, கல்லு கிடக்குது, கல்லாக இறைவன் இருக்கிறார். மண்ணு கிடக்குது, மண்ணாக இறைவன் இருக்கிறார். இதை உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அவ்வளவு எளிதில் கிடைக்காது அப்படிங்கிற காரணம் இருந்தாலும் ஒரு குரு உபதேசம் கிடைக்கிறது, அவர் இதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்கின்றார் அப்படிங்கும் போது அதை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூட இல்லை. அவரிடம் உங்களுக்கு எழுகின்ற ஐயப்பாடுகளை கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் அடியனுடைய பெரிய வேண்டுகோள். இன்னைக்கும் நிறைய பேர், உதாரணமாக அடியேன் குருமார்களுடைய பெயர்களை சொல்லிக்கொண்டு போனால் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை குருமார்களின் உபதேசமும் சைவ சித்தாந்தம் மட்டுமல்லாமல் இறை கோட்பாடுகளை அவ்வளவு அழகாக எடுத்து சொல்பவர்கள் ஏராளம் ஏராளம். அவர்கள் எல்லாம் கூறுவது ஒன்றே ஒன்றுதான், இந்த இன்பம் அப்படிங்கிறது நிலையான இன்பம். எது? இறைவனை உணர்ந்து இறைவனை பிடித்து கொள்கின்ற இன்பம் அப்படிங்கிறது நிலையான இன்பம். மற்ற இன்பங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்குகின்ற இன்பம். இன்னும் சொல்ல போனால் இந்த உடலே நம்மை விட்டு நீங்கிவிடும், அல்லது இந்த உடலை விட்டு நாம் நீங்கி விடுவோம். இதுவுமே வாடகைக்கு தான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். எது? இந்த உடலையுமே நம்ம வாடகைக்கு தான் வச்சிருக்கோம். ஏன்னா அது நிலையானதாக இருந்தால் அடுத்த பிறவிக்கு இந்த உடல் போக வேண்டும், போகாது. இது வாடகைக்கு எடுக்கப்பட்டது. எத்தனை நாட்களுக்கு வாடகைக்கு எடுத்திருக்கிறோமோ அத்தனை நாட்கள் முடிஞ்சு விட்டா இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியே போய் ஆகணும். போகலைன்னா அந்த காத்துகள் எல்லாம் வெளியேறி நம்மை போக வைத்து விடும். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது, நிலையான இன்பத்தை பெற முயற்சி செய்ய வேண்டும். இருக்கும் பொழுதே நிலையான இன்பத்தை பெற முயற்சி செய்ய வேண்டும். காலம் சென்ற பின்பு இது போய்விட்டது அது போய்விட்டது அப்படின்னு நினைத்து தவிப்பதற்கு பதிலாக இருக்கின்ற போதே இறைவனை பற்றி கொள்வதற்கான வழியை தேட வேண்டும். அதுதான் ரொம்ப சிறப்பான விஷயம். இறைவன் எங்கிருக்கிறார் எங்கிருக்கிறார் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கோமே தவிர உயிரில் உயிராக ஒன்றி இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு அவரை தரிசித்து விட்டால் கிடைக்கின்ற அந்த சுகமானது எப்பேற்பட்டதுன்ட்டு குருமார்களும் பல ஞானியர்களும் எடுத்து கூறியிருக்கிறார்களே, அதை பற்றி சிந்திக்கிறோமா அப்படின்னா கிடையாது. அதை பற்றி சிந்திக்கக்கூடிய தருணங்கள் வருகிறதா அப்படின்னு கேட்டால் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இல்லை என்பதுதான் இந்த இடத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எல்லாத்தையுமே சிவமா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாததான் ஆரம்பத்தில். அடகு அவ்வளவு ஏன் நம்ம வீட்டில் எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். நீங்கள் எங்கேயோ போய் ஆடு மாடு குருவி கோழி எல்லாம் சிவமாக பார்க்கணுன்னு அது ரெண்டாம் பட்சம்தான். வீட்டில் தாய் தகப்பன், உண்மையாக சொல்ல போனால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வம், நம்மை படைத்தது அப்படின்னு வச்சுக்கலாமா? அவர்களுக்குள் இருக்கின்ற உயிரிலும் இறைவன் ஒன்று இருக்கிறார் அல்லவா? அவர்களை நம்மால் சிவமாக பார்க்க முடிகிறதா?
அப்படி பார்த்து விட்டோம் என்றால் பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்ப்போம், பக்கத்து தெருவில் இருக்கிறவங்களை பார்ப்போம், பக்கத்து ஊரில் இருக்கிறவங்களை பார்ப்போம், அப்படியே எல்லா ஜீவராசிகளையும் சிவமாக பார்ப்போம். இப்போ அதுக்கு ஆரம்ப கட்டம் என்ன? பெற்ற தாய் தந்தையரை சிவமாக பார்ப்பது. அப்ப இந்த சிவத்தை உணர வேண்டும் என்றால் தன்னுள் இருக்கின்ற உயிரில் ஒன்று இருப்பது போலவே எல்லா உயிரிலும் இறைவன் ஒன்று இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்கு ஆரம்ப காலகட்டம் தன்னை எறிதல், அதனுடன் சேர்ந்து தம்முடன் இருப்பவர்களிலும் அது சிவமானது அப்படியே நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுதல். அதுதான் முதல் படிநிலை. அதை நீங்க உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்பா அம்மா கிட்ட எப்படி சிவத்தை உணர்ந்தோமோ அதே போல எல்லா உயிர்களிலும் நாம் சிவத்தை உணர்வோம். அப்ப இந்த பல்வேறான கேள்விகள் மனதில் எழுகின்றன அல்லவா, அதுக்கெல்லாம் குரு மூலமாக நமக்கு விடயங்கள் கிடைக்கப்பெறும். அவ்வாறு இல்லை என்றாலும் இறைவனே குருவாக வந்து அதற்கான விடயங்களை கொடுப்பார். அதில் எல்லளவும் நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம். அப்ப வந்தோம், வந்தவர்கள் திரும்ப வேண்டும். யாத்திரை வந்தோம், யாத்திரை முடிந்து விட்டால் நாம் திரும்ப வேண்டும். இதுதான் வாழ்க்கையோட நியதின்னு எல்லாருமே சொல்றது உண்மையும் கூட. அப்ப இந்த இடைப்பட்ட காலத்திலே நாம் எவ்வாறு வாழ வேண்டும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது உங்க கையில இருக்கு. சிவத்தை உணர வேண்டும் என்ற தேடுதல் ஒரு வேட்கையாக மாறி அவரை உணர்ந்தே ஆக வேண்டும் என்ற வேட்கையாக மாறும் பொழுது அதற்கான வழிகளை இறைவன் காட்டுவார். உங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்கின்றனவோ அந்த சிந்தனைகளுக்கு தகுந்தாற்போல்தான் உங்களுடன் பழகுபவர்களும் வந்து அமைவார்கள். ஒரு வகையிலே நாம் இறைவனை உணர வேண்டும் என்ற எண்ணம் ஆள் மனதிலே உண்டாகி அதையே நாம் அசைக்க முடியாததாக பிடித்து கொண்டோம் என்றால் அதற்காக இறைவன் அடியார்களை நமக்கு கண்களிலே காட்டுவார். அதை பற்றி அறிந்த அடியார்களை கண்களில் காட்டுவார். அல்லது சிவமே பல ரூபங்களில் வந்தும் நமக்கு அருள் செய்வார். அப்ப நாம் தயாராக வேண்டும், உணர்ந்து கொள்வதற்கு தயாராக வேண்டும். எப்பொழுது? இந்த வாடகை வீட்டை விட்டு காலி செய்வதற்கு முன்னால் நாம் அதை உணர்ந்து கொள்வதற்கு தயாராக வேண்டும். அப்படி இருக்கின்ற பட்சத்திலே வாழும்போதே இந்த கோவில், நம் வாடகை வீடுன்னு சொன்னதே கோவில் தான், அது கிடைத்தற்கரிய பொக்கிஷம். அந்த கோவில் நன்றாக இருக்கும் பொழுதுதான் உள்ளிருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அதில் சிதலமடைஞ்சு போச்சு அப்படின்னா அவ்வளவு எளிதாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட கோவிலை விட்டு இவ்வுயிரானது நீங்குவதற்கு முன்னால் உள்ளிருக்கின்ற தரிசனத்தை நாம் பெற்றுவிட வேண்டும் என்பதை முனைப்பாக செயல்பட்டீர்கள் என்றால் சிறப்பானதாக இருக்கும் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.